இங்கே பாருங்கள், நூல்கோல் வந்து கிலோ 30. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய பெரிய நூல்கோல் பாருங்கள். பீட்ரூட் வந்து கிலோ 20 தான் பாருங்கள். ஊட்டி பீட்ரூட்டு கிலோ 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த ப்ரொக்கோலி வந்துட்டு எவ்வளோப்பா கிலோ?
கிலோ 150.
150 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ப்ரொக்கோலி எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அப்போ இது எங்கே பெங்களூர்லேருந்து வருதா? பெங்களூரு. காலிஃப்ளவர் எவ்வளோங்க?
இது 20, அது 15.
20. நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 20 ரூபாய்க்கு. 15 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய பூ வச்சுருக்காங்க. கோஸ் வந்து கிலோ 20, ஏன்னா 15 கொடுக்குறாங்க.
20 ரூபா கிலோ.
இந்த பீட்ரூட்டு எல்லாம் ஒரே விலை தான். ஒரே விலை எல்லாம் ஒரே.
பீட்ரூட் இது 30 ரூபா. அதான் ஊட்டி.
ஊட்டிதா? ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இது ஊட்டி, இது 30 ரூபா. முள்ளங்கி?
முள்ளங்கி 20 ரூபா.
முள்ளங்கி கிலோவே 20 தான். கத்திரிக்காய் எவ்வளோ கொடுக்குறீங்க?
கத்திரிக்காய் 30.
கத்திரிக்காய் 30. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், குடமிளகா 50, பச்சை மிளகா 40.
50 ரூபா. பச்சை மிளகா 40. கிலோ சொரக்காய் 20 ரூபா.
கிலோ கணக்கில் 20ஆ?
ஆமாம்.
சரி ரைட்டு, இருங்க ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூட்டை மூட்டையாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஹோல்சேல் மார்க்கெட்டு ஆத்துப்பாலம். இங்கே வாங்க, விலை கம்மியாக கொடுப்பாங்க தம்பி. இங்கே வாங்க. தம்பி, உங்கள் கடை தானே? எங்கேருந்து தம்பி எடுக்கிறீங்க? ராயக்கோட்டைங்களா? சரி சரி தம்பி. மூட்டை எவ்வளோங்க இந்த முட்டைக்கோசு? மூட்டை 300. ஒரு மூட்டைக்கு எவ்வளோ இருக்குது?
கிலோ தான், 40 கிலோ வரும்.
40 கிலோ வருங்களா? சரி சரி. கிலோ 20 ரூபா கணக்கில் கொடுக்குறீங்க. கிலோ 20. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பீன்ஸ் கொடுக்குறாரு பாருங்கள். பாருங்கள், பட்டை அவரைக்காய் வச்சுருக்காங்க பாருங்கள், மூட்டை கணக்கில் பாருங்கள். முள்ளங்கெல்லாம் கிலோ 20 ரூபா தான். இங்கே பாருங்கள், ஆத்துப்பாலம்னு ஏன் சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், இங்கே திருமணி முத்தாறு போயிட்டுருக்குது. இது சேலத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்கு திருமணி முத்தாறு. இந்த ஆறு இருக்கிறதுனால தான் இங்கே ஆத்துப்பாலம்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பீன்ஸு பாருங்கள், பீன்ஸ் ஃபுல்லாக பீன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பீன்ஸ் மூட்டைங்க. பாருங்கள், ஃபுல்லாக பீன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபுல்லாக பீன்ஸ் தான் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இல்லை தம்பி கடை தான் பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்கான்னு பாருங்கள். எல்லாம் மூட்டை கணக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூட்டைக்கு 40 கிலோ இருக்கும் போல இருக்குது முட்டைக்கோசு. கிலோ 15 20 தான் பாருங்கள். தம்பி கடை தான் பாருங்கள், எல்லா காயுமே இருக்குது.